Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வேர்க்கடலை தேங்காயை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபேனில் சேர்த்துடலாம். இப்போ இதே கிளாஸால் தான் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கணும். நம்ம வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ ஒரு சொட்டு கூட நம்ம சேர்த்து செய்ய போகிறது கிடையாது. இது எல்லாருமே ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காயை வந்து கருக விட்டுறாமல் நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ அந்த தேங்காய் எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லா வறுத்து தோலெல்லாம் நீக்கின வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப். இந்த கப்பால் தான் நான் தேங்காய் துருவல் எடுத்தேன். அதே கப்பால் ஒரு கப் அளவு வறுத்த வேர்க்கடலை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், தோலெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இந்த வேர்க்கடலை கூடவே நம்ம வறுத்து ஆற வச்சோம் இல்லையா தேங்காய் துருவல், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே நல்லா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வேர்க்கடலை தேங்காய் ரெண்டையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணியெல்லாம் சேர்க்காம தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த பேனில் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் வேர்க்கடலை பொடியை சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் நான் 2 கப் அளவு நல்லா காய்ச்சின பால் சேர்க்குறேன். இப்போ இது 2வது கப் சேர்க்குறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்காக ஆரம்பித்ததுக்கு பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வேர்க்கடலை சேர்க்கறதுனால சீக்கிரமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 கிளாஸ் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் 3/4 கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும்.
இப்போ சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தண்ணியாக வரும். திரும்பவும் நல்லா திக்காகும் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ ஒரு சொட்டு கூட நம்ம சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த மாதிரி தட்டி கூட உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இதில் உள்ள வந்து அந்த தேங்காவோட எண்ணெயே நல்லா வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். கையிலையும் உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது 10 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு அதிகமாக வந்து நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நம்ம ஒரு சொட்டு கூட நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. அந்த தேங்காயில் உள்ள எண்ணெயே நமக்கு நல்லாவே பிரிஞ்சு வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூட. இதை நம்ம பால் மட்டும் தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.